முருகாசரணும் மயிலும் மயிலும் சேவலும் துணை தவறு வாழ் தோமரம் எனும் திருவாமாத்தூர் திருப்புகழில் பாடியது போல இன்று பார்க்க உள்ள நெடிய குபடிடியவும் எனும் பொது திருப்புகழில் முருகப்பெருமானின் சிறப்புகளையும் அவரை சுற்றி உள்ளவற்றையும் விளக்கி முருகன் அருமுகன் என வருவன பெயர் முழுதும் இயல்புடு பழுதர முழுவதும் ஒரு நாளே முருகன் ஆறுமுகன் என்று வரும் உன் நாமங்கள் யாவையும் இயல் தமிழில் அமைத்து குற்றமற பாடி நான் உனை ஓதும் ஒரு நாள் கிடைக்குமா என்று வேண்ட வைக்கிறார் மேலும் ரவி உமிழ் துபஷம் என்கிறார் கோழி கொடியை அதாவது சேவல் விடியிலே வாய்விட்டு கூவுவதால் சூரியன் உதிக்கிறது என்பதை குருநாதரின் கற்பனையிலே சேவல் உமிழ்வதால் சூரியன் உதிக்கிறது என்று தோன்றுகிறது என்கிறார் சேவல் சூரியனை உமிழ்வதாக கூறுகிறார் பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவு நிறைவு செய்வோம் எழுகிறேன் நீள மாதிரி விளையாடும் எழுகிறேன் நிற நிற நலனியும்

ಮುಗುಳ ಪುಳಗಿದ ತನಗಿರಿ ತಳುವಿಯರತೋಳು ಈ ಪುಡಿಲು ಅಭಿನವನ ಚಲ ಕೊಡಿ ತಳರವಳವನ ಮೃಗ ಮದ ಪರಿಮಳ ಮುಗುಳ ಪುಳಗಿದ ತನಗಿರಿ ತಳುವಿಯರತೋಳು ಮಗು ಮುಗನ ಮಧುಕರ ಮುರ ಪುರವಣಿ முகன வருவன் பெயர் முழுதுபிய முழு பழுதான முடிவரும் மொழிவதும் நா ಚಾರು ರಾಮಯ ಉಡೀಶ ಪ್ಯಾರಾಮಿಗುರು

ಮುಗ <laughs> எனது தரும் இமயவர் தங்குபாரு மகாட்டா ரூபா திருவரு வெகுமுக ரகான புணிதாயும் பண்ணி தயாரா எனது ஜனாச்சும் மகா தரும் இமயவர் திருமா மிருகவாத பரிமள முக புலகி தனகி தழுவியோ முரு மொகன மது கர முருகனது முகன நெடிய குவடி இடியவும் நீண்ட வடக்கே உள்ள மகாமேரு மலையானது இணிந்து போகவும் எழுகிரி நெரு நெரு என நெரியவும் ஏழு மலைகளும் நெறிந்து போகவும் முது பணி பதி நிபிட முடி கிழியவும் பல கோடி வருடங்கள் வாழும் முதிய நாகராஜனான ஆதிசேஷனின் ரத்ன கிரீடமானது சிதறவும் நிலம் அதிரவும் விளையாடும் பூமி அதிரமாறும் விளையாடுகின்ற நிகர் இல் கலபியும் சமானமற்ற மயிலையும் ரவி உமிழ் துவஜமும் சூரியன் உதிக்குமாறு கூவுகின்ற கொடியாகிய சேவலும் எனது கருணையும் உரை தரு பெருமையும் உனது கிருபாவிலாசமும் நிலைத்தியிருக்கும் பெருமையும் நிறமும் இளமையும் வளமையும் இரு சரணமும் தேசு வீசும் பவள நிறமும் குன்றாது இளமையும் குணச்செழுமைகளும் நின் அபிநவ பத்ம பாதமும் நீபமுடியும் கடமும் புனைந்த மகுடமும் வரசரர் கொடி இடை தளர புதுமையாக வள்ளிக்கொடி குழியில் பிறந்த கொடி வள்ளி அம்மையாரில் எடை துவணும்படி வளர்வன மிருகமத பரிமள முக்குள புலகித தனகிரி தழுவிய திரள் தோளும் வளர்ந்துள்ள அழகிய கஸ்தூரி அணியப் பெற்று மிக்க வாசினி பொருந்திய தாமரை அரும்பை ஒத்துள்ள குமிழ்பை உடைய தனங்களாகிய மலையை அணைக்கும் திருத்தோள்களும் இவற்றையெல்லாம் பாடலிலே அமைத்து மொகுமொகு என மதுகரம் முரல் குறவு அணி முகுமு எனும் ஒறியுடன் பண்டுகள் ரீங்காரம் செய்யும் மாலை அணியும் முருகன் அருமுகன் என வருமன முருகன் என்றும் ஷண்முகன் என்றும் வருணிக்கும் பெயர் முழுதும் இயல் கொடு பழுது அற முழுவதும் ஒரு நாளே உனது திருநாமங்கள் எல்லாவற்றையும் இயத்தமிழில் அமைத்து அதனால் எனது பாவங்களை அகற்றி விடாமல் அந்த நாமாக்களை முழைக்கு வரும் பாகிய நாள் ஒன்று எனக்கு கிடைக்குமா கொடிய படு கொலை நிசிசரர் உரமொடு கொடிய கொலை தொழில் செய்யும் அவுணர்களின் மார்போடு குமுகுமு என விசையுடன் இசை பெற குமுகுமு என்று விரைவுடன் சப்தம் உண்டாகும்படி மிகு குருதி நதிவீத ஜதியோடு குதிகொள கொள விதி ஓட மிகுத்த இரத்தமாகிய ஆறு பல வகை தாழ பேதங்களோடு கூடியதாகி குதித்து எழுந்து ஒழுங்காக ஓடவும் குமுறு கடல் குடல் கிழிபட கொந்தளிக்கும் கடலில் உட்பாகம் கிழியவும் வடுமரம் முழுமொழு என அடியோடு அலறி விழ படுக்கள் கொண்ட மாமரம் முழுமொழி என்கின்ற சப்தத்தோடு வேருடன் விழவும் உயர் குறுகு பெயரிய வரை தொலைபட விடு சுடர் வேலா சிறந்த பறவையின் பெயர் தாங்கிய கிரவுஞ்ச மலை துவாரம் விழவும் விடப்படுகின்ற ஒளியோடு கூடிய வேலாயத்தை உடையவனே இடியும் முனை மலி குலிசமும் பேரிடியையும் தாக்கும் வலிவுடைய வஜ்ராயுதத்தையும் இறகீடு கவள தவள விகட தட விளங்கும் உணவு கவளத்தை கொண்ட வெண்ணிறமான அழகிய விசாலமான கனகட இபமும் பெருகும் மத ஒழுக்குடைய ஐராவதம் என்னும் வெள்ளை வாரணமும் இரணிய தரணியும் உடையது பொன்னுலகம் தனக்கு சீதனமாகக் கொண்ட ஓர் தனி யானைக்கு இறைவா ஒப்பற்ற தேவயானைக்கு தலைவனே குருபரா சரவணா சிறந்த ஆசானே சரவண மடுவில் தோன்றியவனே வெகுமுக ககன புனிதையும் வனிதையர் அருவரும் பல முகங்களோடு கூடிய ஆகாய கங்கையும் கார்த்திகை முதலிய ஆறு நட்சத்திர பெண்களும் எனது மகவு என உமை தரும் இமையவர் பெருமாளே எமது குழந்தை என கொண்டாடவும் உமையம்மையார் பெற்றருடைய தேவர் பெருமாளே குறாமாலை அணியும் முருகன் என்றும் ஷண்முகன் என்றும் வருணிக்கும் உனது திருநாமங்கள் எல்லாவற்றையும் இயல் தமிழில் அமைத்து அதனால் எனது பாவங்களை அகற்றி விடாமல் அந்த நாமாக்களை முழைக்கு வரும் பாக்கிய நாள் ஒன்று எனக்கு கிடைக்குமா